மருத்துவம் மற்றும் நல்வாழ்வுத்துறை சார்பில் அறுநூற்று நாற்பத்தி நான்கு பணியாளர்களுக்கு நியமன ஆணை முதல்வர் வழங்கினார். பீகாரில் நீக்கப்பட்ட வாக்காளர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும். தேர்தல் ஆணையத்திற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு. சென்னை வெறும் ஊரல்ல, தமிழ்நாட்டின் இதயத்துடிப்பு. சென்னைக்கு வயது முன்னூற்று எண்பத்தாறு. முதல்வர் மு க ஸ்டாலின் வாழ்த்துச் செய்தி. வாக்கு திருட்டைப் போல திருக்குறளை வைத்து தமிழர்கள் வாக்குகள் எல்லாம் திருட முடியாது. அமித்ஷாவின் மிரட்டல் உருட்டுகளுக்கெல்லாம் அஞ்சு நடுங்க இது பழனிச்சாமி ஆட்சி அல்ல. கழக துணை பொதுச் செயலாளர் ஆ இராசா காட்டமான பதில். பழமையான ஒன்பது திருக்கோயில்கள் புனரமைக்கும் பணி தொடக்கம். பதினான்கு முடிவுற்ற கட்டுமான பணிகள் திறப்பு. இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூற்று இருபத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஏழு கோடியில் பதினேழு புதிய திட்டப் பணிகள் முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கழக பொருளாளர் டி ஆர் பாலு எம் பி துணைவியார் திருமதி ரேணுகாதேவி மறைவு. திருமதி சோனியா காந்தி இரங்கல். முக்கிய தொழில்துறை மாநிலமான தமிழ்நாட்டில் பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்கும் திட்டம் செயல்படும் நிலை என்ன? மக்களவையில் கனிமொழி கருணாநிதி எம்பி கேள்வி. ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை சார்பில் நூற்று நான்கு புள்ளி இரண்டு நான்கு கோடி செலவில் கட்டப்பட்ட கட்டிடங்களை முதல்வர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். எண்ணூற்று பதினெட்டு சாலை ஆய்வாளர்களுக்கு பணி நியமன ஆணைகள். தமிழ்நாடு எப்போதும் சமத்துவ பூங்காவாக சகோதரத்துவத்துடன் திகழ சாதி மதம் பார்க்காமல் சமத்துவ பண்பை வளர்த்துக் கொள்ள வேண்டும். நுங்கம்பாக்கம் குட் ஷெப்பர்டு பள்ளி நூற்றாண்டு விழாவில் முதல்வர் மு க ஸ்டாலின் உரை. தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனம் சார்பில் பணி நியமன ஆணைகள் முதல்வர் மு க ஸ்டாலின் வழங்கினார். சென்னை, கோவை, கன்னியாகுமரி மாவட்டங்களில் விளையாட்டு விடுதி, சிறு விளையாட்டு அரங்கம் பத்து புள்ளி எட்டு ஒன்பது கோடியில் விளையாட்டு மேம்பாட்டு உட்கட்டமைப்பு பணிகள் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். திமுக எழுபத்தைந்து நூல் குழுவினருடன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆலோசனை. முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் போதைப் பொருள் கடத்தலை தடுத்தலில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக திகழ்கிறது. காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் தகவல். நிலமற்ற வேளாண் தொழிலாளர்களுக்கான விபத்து மரண இழப்பீடு இரண்டு இலட்சமாக உயர்வு. முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவு அரசாணை வெளியீடு. ஆவடி தொகுதி நடுக்குத்தகை ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். அமைச்சர் ஆவடி சாமு நாசர் சான்றிதழ்களை வழங்கினார்.